வாக்கு மாறாதவர் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் புலம்பல் 2:17. கர்த்தர் தாம் நினைத்ததை செய்தார், தமது வார்த்தையை நிறைவேற்றினார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் செய்ய நினைப்பது அது ஒரு நாளும் தடைபடாது. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைப்பது ஒன்றும் தடைபடாது. ஆண்டவர் நம்மை நினைத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை நினைத்து கொண்டே இருக்கிறார். கர்த்தர் சொல்கிறார், உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல. பூமியை விட இந்த வானம் எவ்வளவு உயரமோ அவ்வளவு தூரம், அவ்வளவு உயரம் கர்த்தர் நம்மேல் அக்கறை உள்ளவராக, கரிசனை உள்ளவராக மற்றும் பல அழகிய திட்டங்கள், தேவ சித்தங்கள், தீர்மானங்கள் வைத்திருக்கிறார். ஆண்டவர் தமது வாக்குத்தத்தமான உயிருள்ள வார்த்தைகளின் மூலம் விளம்பினதை, நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றுவார். கர்த்தர் கொடுப்பதை யாராலும் தடுக்கவே முடியாது. ஆண்டவர் தடுக்க நினைப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நினைப்பது அல்ல, கர்த்தர் நினைப்பது நம் வாழ்வில் நடக்கட்டும். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியைகள் நடப்பித்து நம் வாழ்வை ஒளிமயமாய் மாற்றுவாராக. ஆமென்.